நீர் ஆதாரங்களில் ஒன்றாக திகழும் செம்பரம்பாக்கம் ஏரியின் தற்போதைய நீர் இருப்பு 2929ஆக இருந்து வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க?
நிச்சயமாக சென்னைக்கு மிக முக்கிய குடிநீர் ஆதாரமாக செம்பரம்பாக்கம் ஏரி நீர் உள்ளது. இந்த செம்பரம்பாக்கம் ஏரி பகுதியில் ஒவ்வொரு வடகிழக்கு பருவ காலங்களிலும் ஏரி நிரம்பி செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து தண்ணீர் திறப்பது வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகிறது. தற்போது வடகிழக்கு பருவமழை தொடங்கி கடந்த வாரம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழைப்பொழிவு காணப்பட்டது. ஆனால் கடந்த 3 நாட்களாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழைப்பொழிவு இல்லை. நேற்று முதல் இன்று காலை வரை குன்றத்தூர், செம்பரம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் 2 சென்டிமீட்டர் மற்றும் 3 சென்டிமீட்டர் மழைப்பொழிவே காணப்பட்டுள்ளது. இந்த மேற்கண்ட பகுதிகள் தான் இந்த செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்பிடிப்பு பகுதியாக கருதப்படுகிறது. மேலும் முக்கியமாக ஸ்ரீபெரும்புதூர் பகுதி வட்டத்தில் சுமார் 98 ஏரிகள் உள்ளன. இந்த 98 ஏரிகளில் இதுவரை 21 ஏரிகள் நிரம்பியுள்ளன. இந்த 21 ஏரிகளிலிருந்து கலங்கள் வழியாக வெளியேறும் நீரானது செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வருவதன் காரணமாக தற்பொழுதும் செம்பரம்பாக்கம் ஏரியில் 2929 கனஅடி தண்ணீர் காணப்படுகிறது. அதாவது 3600 கனஅடி தண்ணீர் வரை இதில் நாம் கொள்ளளவு வைக்கலாம். ஆனால் தற்போது 2929 கனஅடி தண்ணீர் இருப்பு உள்ளது. மேலும் 24 அடி வரை செம்பரம்பாக்கம் ஏரியில் நீர் தேக்கி வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது 21.28 அடி கனஅடி தண்ணீர் இருப்பு வைப்பதன் காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து தற்பொழுது 750 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இவ்வாறு வெளியேற்றப்படும் தண்ணீரானது இந்த கால்வாய் செல்லும் பகுதியான சிறுகளத்தூர், காவலூர், குன்றத்தூர், திருமுடிவாக்கம் வழியாக முடிச்சூர் பகுதியில் அடையாறு கால்வாயை அடைந்து அங்கிருந்து சென்னையின் மற்ற பகுதிகளுக்கு செல்லும். இந்த சூழலில் தற்பொழுது 750 கனஅடி தண்ணீர் தொடர்ச்சியாக கடந்த 3 நாட்களாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழைப்பொழிவு சிறிதளவே இருந்தாலும் மேற்கண்ட ஸ்ரீபெரும்புதூர் இதனுடைய நீர்பிடிப்பு செம்பரம்பாக்கம் ஏரி நீர்பிடிப்பு பகுதிகளான ஸ்ரீபெரும்புதூர், குன்றத்தூர், செம்பரம்பாக்கம் பகுதிகளில் உள்ள ஏரிகளில் நிரம்பி அதனுடன் கலங்கள் வழியாக தண்ணீர் வெளியேறுவதால் சம அளவில், அதாவது 21 அடியிலேயே செம்பரம்பாக்கம் பகுதியில் தற்பொழுது செம்பரம்பாக்கம் ஏரியில் தற்பொழுது நீர் இருப்பு வைக்கப்பட்டு நீர்வளத்துறை அதிகாரி மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இது தவிர்த்து ஆந்திராவிலிருந்து கிருஷ்ணா கால்வாய் வழியாக தினமும் 300 கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது கிருஷ்ணா கால்வாய் வழியாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு 300 கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக வருகின்ற மழைக்காலங்களில் அதிகமான மழைப்பொழிவு காரணமாக இந்த ஏரி முழுவதாக நிரம்பும் சூழ்நிலையில் மழையின் அளவை பொறுத்து இதனுடைய செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து அதிகமான கனஅடி தண்ணீர் திறந்து விடப்படும் சூழ்நிலை உள்ளது. தொடர்ச்சியாக மாவட்ட நிர்வாகமும் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறைகள் கண்காணித்து வருகின்றனர்.